Hardik Pandya 4வது ஓவர் போடுறாருங்க. அந்த 4வது ஓவர்ல 2 4 1 6 ரச்சின் ரவீந்திரா விட்டு வெலாசு வெலாசுன்னு வெலாசுறாரு. சரி, வருண் சக்கரவர்த்தி வச்சாவது ரச்சின் ரவீந்திரா விக்கெட்டை எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வருண் சக்கரவர்த்திட்ட பால் கொடுத்தா ரச்சின் ரவீந்திரா அடிச்ச பால்ல ஸ்ரேயஸ் ஐயர்கிட்ட கேட்ச். ஸ்ரேயஸ் ஐயர் அந்த கேட்சை பிடிக்கவே இல்லை. நம்ம இந்திய ரசிகர்கள், இந்திய பிளேயர்ஸ் எல்லாருமே ஸ்ரேயஸ் ஐயர் மேல பயங்கர காண்டு. சரி, அதுக்கப்புறம் வருண் சக்கரவர்த்தி பாலை போடுறாரு, கீப்பர் கேட்ச் அவுட்டும் கொடுத்துட்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திரா தேர்ட் அம்பியர் கிட்ட இந்த ஒரிஜினல் டெசிஷன் கேட்கறாரு. ஆனா அது கேட்ச் இல்ல, அந்த விக்கெட்டும் போச்சா. சரி, அதுக்கப்புறம் நம்ம குல்தீப் யாதவ் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் போடுறாருங்க. குல்தீப் யாதவோட ஃபர்ஸ்ட் பால், அந்த பாலை ஓங்கி அடிச்சாரு பாருங்க ரச்சின் ரவீந்திரா. சோலி முடிஞ்சுது. ரச்சின் ரவீந்திரா 37 ரன்னோட இன்னைக்கு அவுட் ஆயிட்டு போறாரு. இன்னைக்கு மேட்ச்ல மிட்சல் சாண்ட்னர் தான், அதாவது New Zealand ஓட கேப்டன் தான் டாஸை ஜெயிக்கிறாரு. அவர் பேட்டிங் எடுக்கிறாரு. இப்போ வரைக்கும் 3 விக்கெட் போயிருக்குங்க. இந்தியா இன்னைக்கு கப்பை ஜெயிப்பாங்க அப்படின்னு சுப்மன் கில்லு, Rohit Sharma, Virat Kohli எல்லாமே நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. ஆனா ஒரு பக்கம் New Zealand ஓட ஸ்பின் பவுலர் 4 பேர் இருக்காங்க, பயங்கரமா பால் போடுவாங்க. கேன் Williamson லாம் செம்ம ஃபார்ம்ல இருக்காங்க, ரச்சின் ரவீந்திரா பயங்கர ஃபார்ம்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் 3 விக்கெட் விழுந்திருக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இந்தியா இன்னைக்கு கப்பை ஜெயிக்குமான்ட்டு.